Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை. கர்த்தர் தமது பிள்ளைகளை ஒருபொழுதும் லட்சை அடைய விடுவதே இல்லை. ஆம், அவரை எந்நாளும் நோக்கி பார்க்கிறவர்களுக்கு இந்த பாக்கியம் நிச்சயம் கிடைக்கின்றது. அவரையே நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம்தான் அடைகிறது. அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என வேதத்தில் காண்கின்றோம். ஆயினும் சில சூழ்நிலைகள் நமக்கு எதிரடையாய் நேர்ந்து விடுமோ என முன்கூட்டியே யோசித்து கவலைப்படும் பழக்கத்தினை சத்துரு ஒருவருக்குள் புகுத்தும் பொழுது இத்தகைய மனதின் போராட்டங்கள் நம் அவ்விசுவாசத்தினால் சந்திக்க நேரிடும். பாருங்கள், இவ்வசனத்தில் இஸ்ரவேலர்கள் லட்சையடையவில்லை. ஆயினும் முன்கூட்டியே அவர்கள் நாணுவதை நாம் காண்கின்றோம். ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், நாணாதே, நீ லட்சை அடைவதே இல்லை என்று. ஆகவே சிறப்பான சுதந்திரம் நமக்கு எதிரே இருக்க விசுவாச கண்களில் அதை காணாமல் முன்கூட்டியே நாணுவதை, வெட்கப்படுவதை நம்மிலிருந்து தவிர்ப்போம். விசுவாசத்தை வளர்ப்போம். மிகுதியான அறுவடைகளை கெம்பீரமாய் அறுப்போம். God bless you abundantly.